மலை மாதிரி ஒரு பெரிய கவலை உங்க மனசை அழுத்திக்கிட்டு இருக்கா? தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள் நாலு பக்கமும் சூழ்ந்து என்ன பண்றதுன்னே தெரியாம தவிக்கிறீங்களா? யாரிடம் போய் சொல்றது, இதுக்கு என்னதான் தீர்வுன்னு புரியாம தனிமையில கலங்கி நிக்கிறீங்களா? எல்லா கதவும் மூடின மாதிரி இனிமே ஒரு விடிவு காலமே இல்லையான்னு நீங்க சோர்வா இருக்கலாம். ராத்திரி தூக்கம் போயிருக்கலாம். மன நிம்மதி மொத்தமா இல்லாம போயிருக்கலாம். ஆனா ஒன்னே ஒன்னு மட்டும் மறந்திடாதீங்க. அல்லாஹ்வின் கருணைக்கு எல்லையே கிடையாது. அவன் நமக்கான கதவை எப்பவுமே திறந்தே வச்சிருப்பான். இந்த உலகத்துல நாம சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு கவலைக்கும் நம்மளோட அன்பு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தீர்வை சொல்லிக் கொடுக்காம போகல. இன்னைக்கு நாம பார்க்க போற அந்த ஒரு துஆ உங்க மலை போன்ற கவலையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கடன் சுமையா இருந்தாலும் சரி, மன பாரமா இருந்தாலும் சரி, அதையெல்லாம் பனி போல உருக வைக்கிற சக்தி படைச்சது. இது நான் சொல்ற வார்த்தை இல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாக்குறுதி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கு? காலையில எழுந்ததிலிருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் பிரச்சனைகள் நம்மள துரத்திக்கிட்டே இருக்கு. இப்படி ஒன்னு பின்னாடி ஒன்னா வர்ற கவலைகள் நம்ம ஈமானை, நம்ம நம்பிக்கையை அசைச்சு பார்க்குது. சில சமயம் அல்லாஹ் நம்மள கை விட்டுட்டானோன்னு கூட ஷைத்தான் நம்ம காதுல வந்து ஊதுவான். இந்த கவலைகளால நம்மால நிம்மதியா ஒரு வாய் சாப்பிட முடியல, நிம்மதியா தூங்க முடியல. ரொம்ப முக்கியமா அல்லாஹ்வை நிம்மதியா வணங்க கூட முடியல. தொழுகையில நின்னாலும் நம்ம சிந்தனையெல்லாம் இந்த உலக கவலைகளை சுத்தி சுத்தியே ஓடுது. இதனால நம்ம முகம் வாடிப் போகுது, நம்ம மனசு பலவீனமாகுது. நாம எல்லார்கிட்டையும் எரிஞ்சு விழுகிறோம். நமக்கு பிடிச்சவங்க கிட்ட கூட அன்பா பேச முடியல. வாழ்க்கையே ஒரு பெரிய பாரமா மாறிடுது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நாம யாரிடம் உதவி தேடுவோம்? நமக்கு யார் ஆறுதல் சொல்லுவா? இந்த இடத்துல தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வழிகாட்டுதல் ஒரு பிரகாசமான வெளிச்சமா நமக்கு வழிகாட்டுது. ஒரு நாள் அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு, ஒரு நபித்தோழர், தொழுகை இல்லாத நேரத்துல பயங்கர சோகமா மசூதியில உட்கார்ந்திருந்தாரு. இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், ஏன் அபூ உமாமா இங்க தனியா கவலையா இருக்கீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அவர், அல்லாஹ்வின் தூதரே, என்னால தீர்க்க முடியாத கவலையும் தாங்க முடியாத கடனும் தான் காரணம்னு அழுதாரு.
உன் கவலையை தூள் தூளாக்கி உன் கடனை அடைக்கிற ஒரு துஆவை நான் உனக்குச் சொல்லித் தரட்டான்னு கேட்டாங்க. அபூ உமாமா பயங்கர ஆவலா, கண்டிப்பா சொல்லித்தரணும் அல்லாஹ்வின் தூதரே னு சொன்னாங்க. இந்த துஆவை சொல்லிக் கொடுத்தாங்க. இத நீங்களும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது உங்க லைஃப் டைம் வரைக்கும் ஒரு கவசம் மாதிரி உங்களை காப்பாத்தும். اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. துஆவின் பொருள்: இறைவா, வருங்காலத்தைப் பற்றிய கவலையிலிருந்தும் நடந்து முடிந்துவிட்டவை பற்றிய துக்கத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் பிற மனிதர்களின் அடக்குமுறைகளிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். இந்த துஆவை கத்துக்கிட்ட அபூ உமாமா என்ன சொன்னார் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரியே நான் காலையிலையும் சாயங்காலமும் இதை ஓதிட்டு வந்தேன். அல்லாஹ் என் கவலை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டான். என் கடன் எல்லாத்தையும் அடைக்க ஒரு சூப்பரான வழியையும் காட்டிட்டான். Subhanallah, இது என்ன மாதிரியான ஒரு பவர்ஃபுல் துஆ! நண்பர்களே, கஷ்டங்கள் நம்மள வீக் ஆக்குறதுக்கு வரல, நம்மள ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு தான் வருது. நாம யாருகிட்ட கேட்கணுமோ அந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட ஓனர் கிட்ட டைரக்டா கேட்கிற ஒரு சான்ஸை இந்த கஷ்டங்கள் கொடுக்குது. நாம இன்னைக்கு கத்துக்கிட்ட இந்த துஆ சும்மா வார்த்தைகள் கிடையாது. இது ஒரு வெப்பன். உங்க கவலை, கடன், துக்கத்துக்கு எதிரான ஒரு ஸ்பிரிச்சுவல் வெப்பன். இத ஜூமாவோட அந்த கோல்டன் ஹவர்ல முழு நம்பிக்கையோட யூஸ் பண்ணுங்க. உங்க டெய்லி லைஃப்ல ஒரு பகுதியா மாத்திக்கோங்க. கண்டிப்பா அல்லாஹ் உங்க கவலைகளை சந்தோஷமா மாத்துவான். உங்க கடனை அடைக்க அவனே வழிகாட்டுவான். உங்க வாழ்க்கையில நிம்மதியும் வெற்றியும் நிரம்பி வழியும். இது ஒரு நிரந்தரமான, அனைவருக்கும் பொதுவான துஆவாகும். இருப்பினும் சில நேரங்களில் துஆக்கள் அதிகம் அங்கீகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். அந்த நேரங்களில் இந்த துஆவை ஓதுவது கூடுதல் நன்மை பயக்கும். தொழுகைக்குப் பின் ஒவ்வொரு பர்லு கட்டாய தொழுகைக்குப் பிறகும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் வாய்ப்பு அதிகம். அப்போது இந்த துஆவை ஓதலாம். சுஜூதில் இருக்கும்போது, தொழுகையில் சஜ்தாவில் இருக்கும்போது நாம் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம். அந்த நேரத்தில் இந்த துஆவை ஓதுவது சிறந்தது. பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரம் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் நேரங்களில் ஒன்றாகும். இரவின் கடைசி பகுதி, அதாவது ஃபஜ்ரு தொழுகைக்கு முன் தஹஜ்ஜுத் நேரத்தில் அல்லாஹ் அடியார்களிடம் வந்து, என்னை அழைப்போர் யாரேனும் உண்டா, நான் பதிலளிக்கிறேன் என்று கேட்கும் நேரம். அப்போது இந்த துஆவை ஓதுவது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒரு முஸ்லிம் பயணத்தில் இருக்கும்போது அவன் கேட்கும் துஆ அங்கீகரிக்கப்படும். குறிப்பாக ஹஜ்ஜின் அரஃபா தினத்திலும் தவாஃபின் போதும் இந்த துஆவை அதிகம் ஓதுவார்கள்.
நோன்பு துறக்கும் நேரத்தில் நோன்பாளியின் துஆ அங்கீகரிக்கப்படும். ஆக இந்த சிறப்பான நேரங்களில் மட்டுமல்லாமல் உங்கள் மனதில் ஒரு தேவை ஏற்படும் போதும் அல்லது அல்லாஹ்வை நினைவு கூறும் போதும் இந்த துஆவை ஓதலாம். ஒரு துஆ அங்கீகரிக்கப்பட வெறும் வாய் வார்த்தை மட்டும் போதாது. சில முக்கிய அம்சங்களை நாம் கடைப்பிடிக்க வேண்டும். அல்லாஹ் நம் முன்னால் இருக்கிறான் என்ற உணர்வுடன் முழு மன ஒருமையுடன் துஆ கேட்க வேண்டும். வார்த்தைகளின் அர்த்தத்தை உள்வாங்கிக் கொண்டு ஓதுவது அவசியம். நான் கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக தருவான் என்ற உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். சந்தேகத்துடன் துஆ கேட்பது பலனை தராது. இந்நேரத்தில் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையுடன் இந்த துஆவை நாள்தோறும் பிரார்த்திப்போம். இதை மனமுழுக்கச் சொல்லி வந்தால் நம் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், கவலைகள் மற்றும் கடனின் சுமைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். அல்லாஹ் தனது அருளால் நம் வாழ்வில் வெற்றியை கொடுத்து நலமுடன் வாழ அருள்வானாக. அல்லாஹ் நம் துஆவை ஏற்று நம் வாழ்வை வளமாக்கி நிம்மதியை நமக்கு தருவானாக. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. துஆவின் பொருள்: இறைவா, வருங்காலத்தைப் பற்றிய கவலையிலிருந்தும் நடந்து முடிந்துவிட்டவை பற்றிய துக்கத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் பிற மனிதர்களின் அடக்குமுறைகளிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. துஆவின் பொருள்: இறைவா, வருங்காலத்தைப் பற்றிய கவலையிலிருந்தும் நடந்து முடிந்துவிட்டவை பற்றிய துக்கத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் பிற மனிதர்களின் அடக்குமுறைகளிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன்.